மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றியோடு வாழ்வதற்கு சூத்திரம் ஒன்றை சொல்லித் தரட்டுமா? நண்பர்களே, சில வாரங்களுக்கு முன்னாலே ஒரு தொடர்வண்டி நிலையத்திலே நின்று கொண்டிருந்தேன். ஒரு 2-3 பேர் அங்கே வந்து நின்றார்கள். எல்லாரும் இந்த வண்டி வருவதற்காக காத்து கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் பேச ஆரம்பித்தார். போன வாரம் இந்த உலக கிரிக்கெட் கோப்பை அந்த விளையாட்டை பார்த்தீங்களான்னாரு. ஒருத்தர் சரின்னாரு, இன்னொருத்தர் இப்போ எப்படியே பேசாமல் நின்னார். அந்த சரின்னு சொன்னவர் ஒவ்வொருத்தருடைய அந்த விளையாட்டு வீரர்கள் பற்றியெல்லாம் சொல்லி, அவர் எப்படி அடித்தார் தெரியுமா, எப்படி பிடிச்சார் தெரியுமா அப்படின்னு ரொம்ப சொல்லிட்டு இருந்தார். ஒன்றுமே தெரியாத ஒருத்தர், ஆமாம் நல்லா தான் செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கூட ஒரு சொன்னார். அப்போது இதை திருப்பி கேட்டார், அந்த விளையாட்டை பார்த்தீங்களா அப்படின்னார். இல்லை. யார் விளையாடினார் தெரியுமா? இல்லை. அப்புறம் எப்படி பாராட்டினீங்க அப்படின்னாரு. அப்போ அந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க, ஒருவரை நாம் பாராட்டும் போது நமக்கும் மகிழ்ச்சி, அவர்களுக்கும் மகிழ்ச்சி. அதனால பாராட்டுறது அப்படின்றது ஒரு நல்ல செயல்தானப்பா. பாருங்கள் நண்பர்களே, வாழ்விலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் மற்றவர்களை பாராட்டுவது எவ்வளவு முக்கியமானது. காரணம், ஒருவரை பாராட்டும் போது பாராட்டுகின்றவர்களும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள், பாராட்டப்படுகின்றவர்களும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதனால் பாராட்டுவதற்கு இந்தந்த காரணமெல்லாம் வேணும், இந்தந்த சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் அது உட்பட வேண்டும் என்று நினைத்து நாம் செயல்பட்டோம் என்றால் உண்மையான உள்ளார்ந்த பாராட்டு வராது. எங்கே ஒரு நல்லதை பார்க்கிறோமோ அதை பாராட்டுவோம். அப்போது அவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள், நாமும் மகிழ்ச்சி அடைவோம். எனவே நாம் எல்லாரையும் பாராட்ட கற்றுக்கொள்வதன் மூலம் வாழ்வில் வெற்றியோடு வாழ்வோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.